வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். ஈஷா மையம் ஆதியோகி சிவன் என்ற ஒரு புதிய கடவுளை நாட்டுக்கு அறிமுகப்படுத்தியிருக்கிறது. சிவனின் தோற்றமும் அடியோடு மாறிப்போய்விட்டது. இது பழைய சிவனைப் போல் அல்ல. கணினியில் போட்டோஷாப் முறையில் வடிவமைக்கப்பட்ட நவீன காலத்து சிவன். நீண்ட மூக்கு, அகன்ற நெற்றி, ஆப்பிரிக்கர்களை போன்ற சுருண்ட தலைமுடி, இளமை ததும்பு முகம், இவற்றோடு காட்சியளிக்கிறது இந்த உருவம். இந்த ஆதியோகி சிவன் நூற்று பன்னிரண்டு யோகாவுக்கான விதிகளை சொல்லி இருக்கிறார் என்கிறார் ஈஷா மையத்தினுடைய நிறுவனர். நூற்றி பன்னிரண்டு விதிகளை எங்கிருந்து இவர் எடுத்தார்? எப்போது ஆதியோகி சொன்னார்? அதற்கு என்ன ஆதாரம்? இந்த கேள்விகளெல்லாம் கேட்க முடியாது. ஆதியோகி எந்த மதத்தையும் முன்மொழியவில்லை என்று பத்திரிகை விளம்பரம் கூறுகிறது. இதை சொல்லுகிறவரும் ஈஷா மையத்தினுடைய அதே ஜத்குரு தான் சொல்லுகிறார். ஆனால் இங்கே சைவர்கள் சிவனை சைவனுடைய கடவுளாக கூறுகிறார்கள். சைவ மதத்தினுடைய கடவுள் எந்த சைவ மதத்தையுமே முன்மொழியவில்லை என்று ஜக்கி வாசுதேவர்கள் கூறும்போது சிவபக்தர்கள் அதை பற்றியெல்லாம் கேள்வி கேட்பதற்கு தயாராக இல்லை. நாம் ஒரே ஒரு கேள்வியை தான் கேட்க விரும்புகிறோம். ஜக்கி வாசுதேவன் கற்பனையில் கம்ப்யூட்டர் கணினி வடிவமைப்பில் நவீன அழகிய தோற்றத்தில் இப்போது இப்போது சிவபெருமான் வடிவமைக்கப்பட்டிருப்பதைப் போலத்தான் ஐநூறு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அப்போதைய மக்களுடைய கற்பனையில் இதேபோல் கடவுள்கள் வடிவமைக்கப்பட்டார்கள். இது காலத்திற்கேற்ப உருவங்கள் மாறிக்கொண்டு இருக்கிறது. ஆனால் சிந்தனைகள் மட்டும் காலத்திற்கு ஏற்ப ஏற்ப மாறக்கூடாது என்ற ஒரே கருத்திலே அவர்கள் இருக்கிறார்கள். கடைசியாக ஒரு கேள்வி. ஆதியோகி சிவனுக்கு எந்த மதமும் கிடையாது, அவன் எந்த மதத்தையும் சொல்லவில்லை என்பது உண்மையானால் ஏன் சிவராத்திரி என்று சொல்லப்படுகிற சைவ பக்தர்கள் கொண்டாடுகிற ஒரு நாளை தேர்ந்தெடுத்து அதில் இந்த சிலையை பிரதிஷ்டை செய்வதற்கு ஜத்குரு முயற்சிக்க வேண்டும்? பதில் சொல்ல வேண்டும். சிந்திப்போம். நன்றி.